ஓம் இதம் விஷ்ணு விசக்கிரமே திரேதானதே பதம் சமூடவசபாகம் சுரே. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்று வளர்பிறை ஏகாதசி விரத நாள், பேயாழ்வார் திருநட்சத்திர நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் Singapore Little India Serangoon Road Srinivasa பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் வரை தசமி திதியும் அதன் பின்னர் ஏகாதசி திதியும் உள்ளது. இன்று மதியம் ரெண்டு மணி நாற்பத்தேழு நிமிஷம் வரை சதய நட்சத்திரமும் அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிஷம் வரை சித்த யோகமும் மதியம் ரெண்டு மணி நாற்பத்தேழு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ள நாள். இன்று பூசம் மற்றும் ஆயிலி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மையான நாள், நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். மனசுல ஒரு தெம்பு, தைரியம், துணிச்சல் இருக்கும். மாணவர்களுக்கு அருமையான நாள், பெண்களுக்கு இனிமையான நாள், ஆண்களுக்கு அற்புதமான நாள். பிஸ்னஸில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷனோட. உத்தியோகத்தில் யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. சிலர் சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் வந்து சேரும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு போட்டி வராமல் இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். சமூகத்திலே நல்ல பேருள்ள விஐபிக்களை நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
ரிஷபராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை, ஏதாவது ஒரு விஷயத்தை, இல்லை ஏதாவது ஒரு மேட்டரை மறந்துட்டு தடுமாறுவீங்க. அதனால தான் எப்போவுமே டாஸ்க் லிஸ்ட் போட்டு வச்சுக்கணும். இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணணும், எப்போ பண்ணணும் அப்படிங்கிறது. வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். கடன் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கலைஞர்களுக்கு புகழ் பெருமை தரக்கூடிய நாள். ஃபோனில் பேசுகிறது மட்டும் பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சீக்ரெட்டான விஷயங்கள், சென்சிட்டிவான விஷயங்கள்லாம் பேசுகிறது கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. துர்கை அம்மனை நீங்கள் எலுமிச்சை தீபமேற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். வீட்டில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், பாராமெடிக்கல் கோர்ஸ் பண்ணுறவர்கள், சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யோகா போன்ற கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிய போகிறதுனால கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலையில் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். வியாபாரிகளுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவண பவ அப்படின்னு முருகனுடைய நாமத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூசம் ஆயிலி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்யாண விஷயங்களில் கவனம் தேவை. அது மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கலிலும் கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனை வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். படிப்பிலே நாட்டம் கொஞ்சம் குறையும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் சில பிரச்சனைகள் வரும். உங்கள் நண்பரே எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் இறக்கம் கொண்ட நாள். வீட்டிலே உள்ளவர்களுடன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. எல்லா விஷயத்துக்காகவும் குறை சொல்லிட்டு இருக்காதீங்க, அது நெகட்டிவாக போயிடும். இன்று நீங்கள் நல்ல பலன் கிடைக்க, தீய பலன் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை நீங்கள் சர்க்கரை கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
சிம்மராசி அன்பர்களே, உயர்வான நாள். ரொம்ப நாளாக இடுபறியாத சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். சமாளிக்கிற தைரியத்தையும் ஆண்டவன் உங்களுக்கு கொடுப்பார். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். மாணவர்கள், குறிப்பாக ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். பெண்கள் அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. பானகம் செய்து வழிபடுகிறது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, நன்மையான நாள். நினைத்த சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். அதே மாதிரி மீடியேட்டராக புரோக்கராக இருக்கிறவங்க, மண்டி நடத்துபவர்கள், கமிஷன் ஏஜென்ட் வச்சுருக்கிறவங்க, டெய்ரி மில்க் ப்ராடக்ட்ஸ் சேல்ஸ் பண்ணுபவர்கள், பண்ணை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு சில நல்ல நியூஸ் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு இருந்த நெருக்கடி குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களை காக்கும் வழிபாடு. பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சோப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி என்பர்களே, ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்மெட் இல்லாமல் போகாதீங்க வண்டி பைக் ஓட்டுறது. பெண்கள் தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஆண்கள் நட்பு விஷயத்தில் கவனம் தேவை. ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், மணல் குவாரி வைத்திருப்பவர்கள், கல் குவாரி வச்சிருக்கிறவங்க, விண்மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, திருப்தியை தரக்கூடிய நாள். திருப்திங்கிறது வாழ்க்கையில முக்கியம். இல்லைன்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்போ ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆயிரும், கூடிரும். வேலையில் வந்து ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துபவர்கள், university, college, deemed university, coaching centre, tuition centre, overseas consultancy, job placement agency நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், செட்டில் ஆகணும் அப்படின்னு, இல்லை க மைக்ரேஷன், ஒரு கண்ட்ரியில் பத்து வருஷம் இருந்துட்டோம் வேறு கண்ட்ரிக்கு அப்படியே மைக்ரேட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அது சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ப்ராக்ரஸை கொடுக்கக்கூடிய, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா முருகா சரவணா சரவணபவா அப்படின்னு முருகன் நினைச்சுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள். நம்பிக்கை தான் வாழ்க்கை. கஷ்டமோ நஷ்டமோ அப்படியே தன்னம்பிக்கையோடு இருக்கணும். என்னால் முடியும் அப்படிங்கிறது முக்கியம். ஒரு நோய் வந்துட்டா கூட தன்னம்பிக்கையோட இருந்தால், நம்பிக்கையோடு இருந்தால் அந்த நோயோட தாக்கம் குறையும், இந்த நோயே போயிடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் அனுகூலமான நாள். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இந்த கோர்ஸ் படிக்கணும், இந்த காலேஜில் படிக்கணும், இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும், இந்த கண்ட்ரியில் போய் படிக்கணும், இந்த ஸ்டேட்டில் போய் படிக்கணும், இந்த சிட்டியில் படிக்கணும்னு ஏதாவது ஒரு எய்ம் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. சரஸ்வதி கடாட்சம் இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி என்பர்களே, புது முயற்சியிலே கவனம் தேவைப்படும் நாள். ஒரு விஷயத்தை பண்ணுறோம், புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து ப்ராப்பராக பிளானிங் பண்ணி பண்ணணும். கான்சன்ட்ரேஷனோட பண்ணணும், டைவர்ஷன் கூடாது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக, ஆட்டோமொபைல் இன்ஜினியராக, சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டராக, இன்டீரியர் டிசைனராக, இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்கள் உறவு ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. நட்பு விஷயத்திலும் கவனம் தேவை. தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. வண்டி வாகனங்களில் போகும் பொழுது கவனம் தேவை. தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க, ஈகோ பார்க்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு, விநாயகர் வழிபாடு. விநாயகர் விக்னங்களை தீர்ப்பார். ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு விநாயகரோட மந்திரத்தை சொல்லுங்க, மூல மந்திரத்தை. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
கும்பராசி என்பர்களே, தைரியமாக இருக்க வேண்டிய நாள். வாழ்க்கையில தைரியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். எதுக்கு தைரியமா இருக்கணுமோ அதில் தைரியமா இருக்கணும். எதில் அடக்கி வாசிக்கணுமோ அதில் அடக்கி வாசிக்கணும். அதுதான் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். பெண்கள் ஒரு ஷாப்பிங் போகிறது, பிடிச்சமான ஒரு கேஜெட் வாங்குறது, இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களில் உங்களுக்கு மனசு ஓடும். பட்ஜெட்டை பார்த்து பண்ணிக்கோங்க. ஆண்கள் நன்மையை தரக்கூடிய நாள். தம்பதிகள் நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல நியூஸ் வந்து சேரும். புதுசாக ஒரு சொத்து வாங்குறது, இடம், நிலம், மனை, காணி, பூமி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஐடி ஊழியர்கள், டெலிகாம், பிபிஓ, கால் சென்டர் உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை இழந்த சிலருக்கு வேலை கிடைக்கும். எப்படின்னா உங்களுக்கு தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா, இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு நீங்கள் வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மீனராசி என்பர்களே, உயர்வான நாள். ஏழரை சனியில் எனக்கு உயர்வா? அப்படி கிடையாது. தசா தசா புத்தி நல்லா இருந்தா உங்களுக்கு அந்த தாக்கம் குறையும், பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மாணவர்கள், குறிப்பாக காமர்ஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே ஒரு கம்யூனிகேஷனே இல்லாமல் சில பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புள்ள நாள். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், T V channel, radio, F M radio இந்த மாதிரி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. காமாட்சி அம்மனுக்கு நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. நன்றி, வணக்கம்.